Hello friends, welcome to dhanatamilcooking. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா கருப்பு உளுந்து தான் எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம வறுத்து ரெடி பண்ணி பொடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்ம அப்பப்போ ரெண்டு ஸ்பூனோ ஒரு ஸ்பூனோ எடுத்து செஞ்சுக்கலாம். கஞ்சி வச்சு குடிச்சிக்கலாம், களி கிண்டி சாப்பிட்டுக்கலாம். குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்களுக்கும் நம்ம செஞ்சு கொடுக்கலாம். ஒரு டம்ளர் கஞ்சி வச்சு காலையிலே கொடுத்தோம்னா கூட சாப்பிட்டுக்குவாங்க. இப்போ எப்படி ரெடி பண்ணுறது, இல்லை எப்படின்னா ஜாமான் சேர்க்குறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வெள்ளை உளுந்து எடுக்காதீங்க, வெள்ளை உளுந்துலேயும் செய்கிறாங்க. ஆனால் அந்த கருப்பு உளுந்து தோலோடு செய்கிறதெல்லாம் ஃபுல்லாக நிறைய சத்து கிடைக்கிது நமக்கு. இல்லை நீங்கள் கருப்பு உளுந்து கிடைக்கலன்னா நீங்கள் உடச்ச உளுந்துமே கருப்பு உளுந்து இருக்குல்ல, அதையும் எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து நான் ரெண்டு கிலோ உளுந்து வாங்கி வச்சுருக்கிறேன். முழு உளுந்து தான் வாங்கி சுத்தம் பண்ணிவிட்டு கல் மண்ணெல்லாம் பார்த்துட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு வந்து பச்சரிசி வந்து நூறு, ஒரு கிலோவுக்கு நூறு மேனி இரநூறு பச்சரிசி எடுத்துருக்கிறேன். இந்த பச்சரிசியும் நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு செவக்க விடாமல் பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டையும் நான் வறுத்துக்கிட்டு வந்துடுறேன். இதை வந்து நான் இப்போ வறுக்கையில் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி வறுக்கணும்னு. நல்லா அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு நல்லா சட்டியை சூடு பண்ணிவிடுங்க. நல்லா சட்டி சூடானதுக்கு பிற்பாடு நல்லா கொஞ்சமாக, ரொம்பவும் குறைக்காம ரொம்பவும் இது பண்ணாமல் ஃபுல்லாக வைக்காமல் மீடியமாக வச்சுக்கிட்டு வறுத்து எடுக்கணும். நம்ம போட்டோடனே நம்மளுக்கு அள்ளினோம்னா சூடு வந்துடும். சரி, நம்ம செவந்து போயிட்டேன்னு நம்ம எடுத்துருவோம். வறுபட்டு போச்சு வாசம் வந்துட்டு உள்ளுக்குள்ளே வேகாமல் இருக்கும். அதனால் நல்லா அடுப்பை குறைச்சி வச்சுக்கிட்டு வறுத்து எடுத்துக்கலாம். நான் எல்லாத்தையும் வறுத்து எடுத்துக்கிட்டு காமிக்கிறேன். இந்த மாதிரி கைவிடாமல் வறுத்து எடுத்துக்கணும். நல்லா வெடிக்கும், சடப்புட சடப்புன்னு வெடிக்கும், நல்ல ஒரு வாசம் வரும். அந்த இதில் தான் நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கையிலலாம் எப்படி இதை சாப்பிடுவோம்னா, இதை இந்த மாதிரி வறுத்துக்குவோம். கொஞ்சமாக அள்ளி போட்டு வறுத்துருவாங்க. வறுத்துட்டு இதோட புழுங்கரிசி அள்ளி போட்டு வறுத்துருவாங்க. தனித்தனியாக வறுத்துருவாங்க. தனித்தனியாக வறுத்து ஒன்றா கொட்டி சின்ன சின்ன கிண்ணத்தில் அள்ளி கொடுப்பாங்க. அவ்வளோ இது உடம்புக்கு நல்லது. அதெல்லாம் அப்போ சாப்பிட்டது தான் இப்போ நல்லா ஹெல்த்தியாக நம்ம வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு என்ன செஞ்சு கொடுத்தாலும் திங்க மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி கஞ்சியாக கஞ்சியாக வச்சு கொடுத்தா குடிச்சிருவாங்க. களி கிண்டி கொடுத்தா நல்லா நல்லெண்ணெய் ஊற்றி களி கிண்டினோம்னா நல்லா இருக்கும். சும்மா சர்க்கரை போட்டு, நாட்டு சர்க்கரை போட்டு கஞ்சி வைக்கலாம். சும்மா உப்பு போட்டு தேங்காய் திருவி போட்டு கஞ்சி வச்சு குடிக்கலாம். நம்ம எப்படி வேணுமோ செஞ்சு சாப்பிடலாம். ஏன்னா நல்லா வறுத்துனோம்ல வாசமாக அவ்வளோ அருமையாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ எல்லாம் வறுத்து எடுத்துட்டேன். இப்போ அரிசியை வறுத்துக்கலாம். இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கணும். அவ்வளோதான். இந்த பச்சை அரிசியை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். அப்போ தான் நல்லா பொரியும். அது இல்லைன்னா கடார் முடார்னு பொரியாது நிறையா போட்டிங்கன்னா.
பார்த்தீங்களா, நல்லா பொரிஞ்சிருச்சா? கலரும் மாறல, நல்லா பொரிஞ்சிருக்கு பாருங்க. இப்போ இதை எடுத்துக்கலாம். எடுத்து அந்த உளுந்தோடையே சேர்த்து நல்லா கலந்து விட்டு திருவையில கொண்டு கொடுத்து தான் நான் அரைக்க போகிறேன். அரைச்சிட்டு வந்துடுறேன். இந்த மாதிரி பொரித்த உளுந்தும் இந்த மாதிரி அரிசியும் கலந்து கலந்து கொடுப்பாங்க. ரெண்டையும் கலந்து நம்ம எடுத்து சும்மா முழுசாகவே சாப்பிட்டோம்னா அவ்வளோ சூப்பராக வாசமாக நல்லா இருக்கும். உடம்புக்கு அவ்வளவு ஹெல்த்து. இடுப்பு புடி, இந்த மூட்டு புடி, முட்டிக்கு முட்டி வலிக்குதுல அவங்கெல்லாம் இந்த மாதிரி கஞ்சி எடுத்துக்கங்க, களி கஞ்சி சாப்பிடுங்க. காலையில் டிஃபனுக்கு பதில் ஒரு டம்ளர் கொடுத்துட்டோம்னா அவ்வளவு உடம்புக்கு நல்லது. இப்போ உள்ள பொம்பளை பிள்ளைங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துக்கிட்டு வாங்க. அந்த உளுந்து பொ பொடிக்கு உளுந்து வறுத்தோம்ல, அதில் ஒரு ஒரு அஞ்சாறு ஏலக்காய் போட்டுக்குவோம். அது வந்து ரெண்டு கிலோ உளுந்து ஒரு அஞ்சாறு ஏலக்காய் போட்டுக்குவோம். ஏலக்காய் நீங்கள் பத்தலைன்னா நீங்கள் வாசம் பத்தலைன்னா கூட நீங்கள் போட்டுக்கலாம் கஞ்சியில், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் ஒரு நாலஞ்சு சும்மா வறுத்துட்டு பச்சையாக போடாமல் வறுத்துட்டு போடுவேன். வறுத்துட்டு போட்டால் தான் நல்லா பொடியாக போகும். உளுந்து நம்ம வறுத்தோமா, அதை போய் இப்போ நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். திருவையில் தான் அரைச்சிட்டு வந்திருக்கேன். நீங்கள் எவ்வளோ ஒரு ஆறு மாதத்துக்கு கூட வச்சுக்கலாம், ஒரு சீக்கிரம்லாம் கெட்டு போகாது. இந்த பொடி வேணும்னா மேலே உள்ள நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கோங்க. இதில் வந்து களி கிண்டலாம், அப்புறம் வந்து கஞ்சி வச்சு குடிக்கலாம். அப்புறம் வந்து அதுவும் சாப்பிடலன்னா நம்ம இனிப்பு போட்டு உருண்டை பிடிச்சி கொடுக்கலாம் பிள்ளைங்களுக்கு, சூப்பராக இருக்கும். இப்போ இந்த பொடி ரெடியாக இருக்குது நம்மள்ட்ட, யாருக்கு வேணுமோ வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பொடி ரெடியாக இருக்குது, யாருக்கு வேணுமோ வாங்கிக்கோங்க.